Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து பா பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மந்த்லி உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இது முக்கியமாக ஐடிஐ படித்தவங்களுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது இது ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராமு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் மோட்டார் வெஹிக்கிள் எம்எம்விக்கு அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பது வேக்கன்சிஸ் ஒதுக்கியிருக்காங்க. மெக்கானிக்கல் டீசலுக்கு தொண்ணூறு வேக்கன்சியும், எலக்ட்ரீஷியனுக்கு முப்பத்தி ரெண்டு, ஆட்டோ எலக்ட்ரீஷியனுக்கு முப்பத்தி ரெண்டு, வெல்டருக்கு முப்பது, ஃபிட்டருக்கு ஐம்பத்தி ரெண்டு, டர்னருக்கு நாலும், பெயிண்டருக்கு பத்தும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து எந்த விதமான எக்ஸாம்லாம் கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ மூலமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஐடிஐ படித்தவங்க, முக்கியமாக இந்த ட்ரேடில் படித்தவங்க நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஃபோர்டீன் தௌசண்ட் சேலரி கொடுக்குறாங்க அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு. நல்ல ஒரு சேலரி தான் அப்ரெண்டிஸ்ஷிப்பை பொறுத்தவரையிலும். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிறப்பு முகாம் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு மாநகர் போக்குவரத்து கழக தொழிற்பயிற்சி பள்ளி, குரோம்பேட்டை, சென்னை. ஓகேவா? அங்கே தான் வந்து ஒரு சிறப்பு முகாம் வந்து நடக்க போகுது. அங்கேருந்தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஐடிஐ படித்தவங்க மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். மாநகர் போக்குவரத்து கழகம், சென்னை. ஓகேவா? மெட்ரோபாலிட்டிஷியன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ஐடிஐ படித்தவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு எதனா சூட்டபுளாக இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.